சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது இன்றைக்கிலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னொரு ஒரு வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை வரைக்கும் இன்னொரு ஏழு நாள் டு பத்து நாள் வந்து நடக்குங்க. இது எங்கே நடக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கரூர் போகிற வழியில் ஒரு ஐந்து டு ஏழு கிலோமீட்டரில் கண்ண ஓலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கண்ணபுரம் மாரியம்மன் திருத்தலம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வருடாந்திரம் நடக்கக்கூடிய விசேஷத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் மாட்டுத்தேர் அப்படிங்கிறது காங்கை மாடுகளுக்கு உண்டான பிரத்யேகமான இது வந்து தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தாவணி கூடுங்க. ஐயாயிரம் டு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் கன்றுகள் காங்கை மாடுகள் இங்கே வருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறது நம்ம தாவணியில் இருக்கக்கூடிய இரண்டு விற்பனை பதிவை பார்த்துடலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுழி சுத்தமான BLACK DIAMOND காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா திமிழத்தம், நல்லா புறமாடையத்தமுங்க, நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக நல்லா ஜெட் பிளாக்ல வரக்கூடிய கன்று. தெளிவான கன்று தேடிட்டு இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாமுங்க. எப்பவும் போல் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி கொடுத்துடலாமுங்க. டெய்லியும் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து வீடியோ பதிவு விற்பனை பதிவாக போடுவோங்க. இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது கண்ணபுரம் தேர் திருவிழா மாட்டுத்தாவணிலேருந்து நம்ம ஸ்டால்லேருந்து போட்டிருக்கிறோமுங்க. இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர் திடல்லேருந்து டைரெக்டாக நம்ம விற்பனை பதிவு போடுறோமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் வர விருப்பம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் வாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு தேர் திருவிழா நடக்குமுங்க. நேரில் வந்து நீங்கள் காங்கேய மாடுகள் கன்றுகளை பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் வசதியாக இருக்குமுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முதல் விற்பனை பதிவு. ஒரு பத்து மாதங்களான சுழி சுத்தமான நல்லா ஜெட் பிளாக்ல ரட்டத்தை அமைப்பில் குதிரையாட்டு இருக்கக்கூடிய உடம்பு போகிற பிள்ளைங்க, பின்மாடு ஏத்தம், நல்லா வால் சன்னத்தில் சிறுங்கடவா, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுது நெரிசல் இல்லாமல் ரட்டை ரட்டநாடி உடம்புல வரக்கூடிய ஒரு சோ குவாலிட்டியான ஒரு BLACK டைமண்டுங்க. காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு தேர் திருவிழாவில் இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளை தெளிவாக பார்த்துட்டு ஒவ்வொரு தாவணிலையும் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி விலை நிலவரத்தை கேட்டுட்டு எங்கே பிடிச்சிருக்குதோ நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கே வந்து வாங்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நம்ம கோட் பண்ணிக்கிற விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பத்து டு பதினோரு மாதமான காராங்காலை கன்று. கண்ணுக்கு விலை முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் இது போல் கன்றுகள் அப்படிங்கிறது இந்த தேர் திருவிழா மாட்டுத்தாவணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது கன்றுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா காரியில், செவலையில், மயிலையில் பெருமளவு வரலைனாலும் மொத்தமாக ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது கன்றுகள் தான் வந்திருக்கும். நீங்கள் தேடி பார்க்குற மாதிரி இருந்தாலும் தேடி பார்த்து நல்ல கன்று கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாமுங்க. இந்த கன்றை வேணுனாலும் கேளுங்க. விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பூச்சி காலைக்கு நல்லா இனவிருத்திக்கு பயன்பாடுக்கு நல்ல தெளிவான கண்ணாக செலக்டடான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று, நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. வயது பத்து டு பதினோரு மாதமான சோ குவாலிட்டி அமைப்பில் இருக்கக்கூடிய காராங்காலை கன்று ஜெட் பிளாக்ல BLACK டைமண்ட்னு கேட்குற நண்பர்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத நேரில் பார்த்தீங்கன்னா கன்று இன்னுமே நல்லா அச்சாசலாக இருக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு மயிலை காளை கன்று, தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல வால் சன்னத்துலேங்க, புறமாடு ஏற்றம், நல்ல புறமாடு ரெண்டு நாடி மாட்டிலைங்க, திமிழ் ஏற்றத்தில் நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்லா கைகால் ஊக்கத்துலேங்க, நல்லா கால் கருப்போட, நாலு குழாம்பும் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய, நல்லா ரேஸுக்கு பயன்படுத்துகிற மாதிரி, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி புறமாடு வால் சன்னம், புறமாடு அகலம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேர் தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்று. தாடை அப்படிங்கிறது அறவே இருக்காதுங்க. தொப்புள் கொடியும் அறவே இருக்காது. நல்ல திமிழமைப்போட நல்லா சுறுசுறுப்பாக படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று மயிலை காளை கன்றுங்க. இந்த சுழி சுத்தமான ஒரு பத்து மாதமான மயிலை காளை கன்று. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு இல்லாமல் வேணுங்கிற நண்பர்கள் தேடி இருந்தீங்கன்னாலும் தேர் திடலில் வச்சுருக்கிறோம். வந்து வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று சுறுசுறுப்பு படபடப்புக்கு நல்ல ஏற்ற கண்ணாக இருக்குங்க. வேறு ஏதாவது ஜோடிக்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும், நீங்கள் ஏதாவது தேர்காட்டில் வாங்கியிருந்தாலும், இந்த கன்றுக்கு ஜோடி வாங்கியிருந்தாலும் தாராளமாக வாங்க. முன்ன பின்ன விலையை அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம போட்டிருக்கிற ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. எல்லா கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் டிமாண்டான கன்றுகளாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இன்னமும் நம்ம கன்றுகள் வரும். இன்றைக்கி வீடியோ பதிவில் ரெண்டு கன்றுகள் மட்டும் போட்டிருக்கிறோமுங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து கன்றுகளாட்டு விற்பனையும் ஆயிடுச்சுங்க கொண்டு வந்ததில். இந்த கன்றுகள் ரெண்டு இன்றைக்கி விற்பனை பதிவு இருக்குது. நீங்கள் வேணும்னா தேடி வந்து வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். கன்று சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா டாப்பான கண்ணாக வந்து சேருங்க. இதை வாங்கிட்டு ஏதாவது ஜோடி தேடி பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்குங்க. பொதுவாக இந்த மாட்டு திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சௌகரியமான திருவிழாவாக நடக்குங்க. விலை நிலவரத்தையும் வெளியூர் வெளி மாவட்டத்திற்கு இருந்து வரக்கூடிய நண்பர்கள் ஈஸியாக தெரி தெரிஞ்சுக்கலாம். மாடுகள் எந்தெந்த மாதிரி டைப்பில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாமுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா செவலை மாடு, காரி மாடு, மயிலை, காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், எந்தெந்த கன்றுகள் எந்தெந்த விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் வசதியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நேரில் வந்து ஒரு தடவை இந்த கண்ணபுரம் தேர் திருவிழாவை பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற நாட்களில் மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு உண்டான சௌகரியம் அப்படி உங்களுக்கு கிடைக்குங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்துகிறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.